Hi guys, welcome to Richchu Bby channel. இன்றைக்கி நாங்கள் புதிய ஒரு டிஷ் கொண்டு வந்திருக்கோம். அதான் Beef soup. அதாவது மாட்டு காலெல்லாம் போட்டு சூப் ஒன்று. அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். முதல்ல மாட்டுக்கால் நல்லா வெட்டி கழுவி எடுத்ததுக்கப்புறம் அதுக்கு
பீன்ஸ் 2 காய், கிழங்கு ஒரு காய், லீக்ஸ் 1, கேரட் ஒரு காய் போட்டு வெட்டி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொச்சிக்காய் ஒரு காய் வெட்டி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம்
மிளகுத்தூள் ஒரு கரண்டி, மஞ்சள் தூள் ஒரு கரண்டி,
சரக்குத்தூள் ஒரு கரண்டி, ஒரு கைப்பிடி அளவு உப்பு. அதுக்கப்புறம் கடைசியாக தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அதுக்கு முதல்ல சூப் கட்டி, சிக்கன் சூப் கட்டி ஒன்று பாதி வெட்டி போட்டு அழகாக மேலால தூவி விடணும். அதுக்கப்புறம் மூடி போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் 30 நிமிஷம் வேக வைக்கணும். அதுக்கப்புறம் Beef soup ready.